வணக்கம். இன்று நாம் விஞ்ஞானத்தில் மூன்றாம் பாடம் மின் உற்பத்தி என்ற பாடத்தில் உள்ள ஒரு அட்டவணையை பார்ப்போம். முதல்ல கீழே உள்ளதை பார்ப்போம். வீட்டு மின், அது வந்து வீட்டிலே இருக்கும். மின்கலா ரசாயன சக்தி, டைனமோ இயக்க சக்தி. இப்போ அட்டவணைக்குள்ள வருவோம். மின் உபகரணத்தின் பெயர், பயன்பாடு, உபகரணத்திற்கு மின் கிடைக்கும் முறை. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடிகாரம். கடிகாரம் எதுக்கு பயன்படும்? டைம் பார்க்க, அப்போ நேரத்தை அறிதல். அதுக்கு வந்து உபகரணத்துக்கு மின் கிடைக்கும் முறை வந்து என்னென்னா மின்கலத்தின் மூலம் தான் இதுக்கு வந்து மின் வந்து கிடைக்குது. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா சோற்றடுப்பு. சோற்றடுப்புனா ரைஸ் குக்கர். அது வந்து எதுக்கு பயன்படும்னா உணவு சமைத்தலுக்கு பயன்படும். அது வந்து எப்படி மின் கிடைக்குதுன்னா வீட்டு மின், வீட்டு மின் தான் கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா துவிச்சக்கர வண்டியின் முன் விளக்கு. அது வந்து அது வந்து என்னத்துக்குன்னா ஒளி பெறத்தான் அது வந்து பயன்படுது. மின் கிடைக்கும் முறை வந்து டைனமோல. மின் விசிறி. மின் விசிறினா ஃபேன். ஃபேன் வந்து எதுக்கு? காற்றை பெறத்துக்கு தான் ஃபேன். அதுவும் வந்து வீட்டு மின். சரியா? தொலைக்காட்சி. தொலைக்காட்சி வந்து நீங்கள் படம் பார்க்க, ஏதாச்சும் பார்க்குறதுக்கு, கார்ட்டூன் படம் அந்த மாதிரி ஏதாச்சும் பார்க்குறதுக்கு தொலைக்காட்சி பயன்படும். அதுக்கு எப்படி மீன் கிடைக்குன்னா வீட்டு மீன் தான் அதுக்கும் கிடைக்குது. இன்று நான் பார்த்த அட்டவணை உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.